அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிட கலையை கற்றுத்தந்த அத்தனை குருமார்களுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன தெரியுமாங்க? பூர்வ ஜென்ம பந்தமா. அது என்னங்க பூர்வ ஜென்மம்? பூர்வங்கிறது முற்பிறவின்னு என்று பொருள், புண்ணியங்கிறது நாம செய்த நன்மை. சரி, இந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தை நம்ம ஜாதகத்துல எதை வச்சு பார்க்கணும்? அது எப்படின்னு பார்க்கணும். ஐந்தாம் பாவத்தை வச்சு தான் நம்ம பார்க்கணும். நம்ம ஜாதகத்துல இல்லைங்க, எந்த கிரகம் நல்லா இல்லாட்டாலும் எந்த பாவம் நல்லா இல்லைனாலும் பூர்வ புண்ணியம் ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தால் நம்ம டாப்பில் போயிடலாம். சில பெரிய பெரிய ஜோதிடர்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஜாதகத்தை வாங்கின உடனே இவன் டாப்பாக வந்துடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வச்சு தான். சரியா? அப்போ நம்ம போன ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் செய்தோமோ அதை தான் நம்ம இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம். இப்போ நம்ம நிறைய வீட்டில் பேசுவோம் தெரியுமா, ரொம்ப கஷ்டப்படுவோம். கஷ்டப்படும் போது சொல்லுவோம், யார் செய்த பாவமப்பா நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லுவோமா? ஆனால் நிச்சயமாக யார் செய்த பாவம் இல்லைங்க, நாம் செய்த பாவத்தை தான் நம்ம போன ஜென்மத்தில் செய்திருப்போம் இல்லையா, அதைத்தான் நம்ம இந்த ஜென்மத்தில் செய்ய வந்திருக்கிறோம். ரைட்டா? அதனால் அடுத்தவங்க பாவத்தை நம்ம செய்யலை. அப்போ என்ன மேடம் சொல்கிறீங்க, போன மாதம் நம்ம செய்ததே நமக்கு மறந்து போயிடுது, இல்லை போன ஜென்மத்தில் எப்படி மேடம்? அதை சொல்லித்தரதான் உங்களுக்கு வரேன். நம்ம இப்படி தான் நாம் வந்து என்ன செய்கிறோம், நாம் செய்கிற தவறு யாருக்கு தெரியாதுன்னு சொல்லி நம்ம தப்பு பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதனால தப்பை செய்யக்கூடாது. இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்கிறது எல்லாம் அடுத்த ஜென்மம். அப்போ மாறி மாறி அந்த ஜென்மம் நம்ம எடுத்துகிட்டே இருக்கிறோம். அப்போ நம்ம தவறு செய்யக்கூடாது. அதுக்காக தான் நான் அந்த டாபிக் போட்டிருக்கேன். ஓகே, சரி, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்குறோம்? பூர்வ ஜென்மம். அது ஐந்தாம் பாவம்னு சொல்லிட்டேன். அதில் வந்து பொதுவாகவே அந்த ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா என்ன தெரியுமா, நம்ம இந்த ஜென்மத்தில் நமக்கு ரெண்டு குழந்தைகள் இருந்தால் அதில் ஒரு குழந்தை டாப்பாக இருந்தாலே நாம் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சரியா? இப்போ நினைப்பேங்க, நீங்கள் சொல்கிற சொன்ன மாதிரி இதெல்லாம் எப்படி மேடம் நினைவுக்கு வரும்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி நினைவு திறன் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது நினைவு திறன்கிறது நம்ம அந்த ஐந்தாம் பாவம் தாங்க. அதாவது மூணாம் பாவங்கிறது அறிவு, ஐந்தாம் பாவங்கிறது ஆழ்ந்த அறிவு. அப்போ ஒருத்தங்க ஒரு விஷயத்த மறைச்சி பேசுகிறாங்களா, அதை நினைவாற்றலோடி பேசுகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம இந்த ஐந்தாம் பாவத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அப்போ இந்த இந்த டாபிக் ரொம்ப அவசியம் தானே நமக்கு, அவங்க பேசுறது தப்பா ரைட்டா அப்படிங்கிறத. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணங்கள் எண்ணங்கள் பிரதிபலிக்கிறதே என்ன தெரியுமாங்க, ஏன் அவங்களோட ஐந்தாம் பாவத்தை வச்சு தான். இப்போ ஒருத்தங்க நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், வீட்டுக்கு போனோடனே அவங்க என்ன செய்வாங்க, வாங்க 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 அப்படின்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்றா நம்ம ரொம்ப பாசமாக கூப்பிடுவாங்கன்னு நினைப்போம் இல்லையா? ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவங்க கூப்பிடுறத பார்த்து கொஞ்ச நேரம் ஆக ஆக நினைப்பாங்க, ஆஹா ஸ்டே பண்ணுவாங்களா, இல்லைன்னா நம்ம சாப்பிட்டுட்டு தான் போவாங்களா, இப்படி உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆனால் அவங்க வெளிப்படையாக சொல்லிகிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுட்டு போகலாம், இருங்க, அஞ்சு நாள் இருந்துட்டு போகலாம் இப்படி சொல்லுவாங்க. இது அவங்க உள் எண்ணம் எப்படிங்கிறத நம்ம அஞ்சாம் பாவத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஐந்தாம் பாவத்தில் இருக்கிற கிரகத்தை வச்சு அவங்களோட எண்ணங்கள் எப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சப்போஸ் அவங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அந்த கிரகங்களுக்கு வழியாக கோச்சாரத்தில் ஒவ்வொரு கிரகங்கள் போகும் பார்த்தீங்களா, அந்த கோச்சாரத்தில் கிரகங்கள் போகும்போது அந்த எண்ணங்கள் மாறும். அப்போ ஃபஸ்ட்டு அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஐந்தாம் பாவத்தை வச்சு கண்டுபிடிச்சிடணும். சரியா? அடுத்து இன்னொன்று பாருங்கள், இப்போ பூர்வீக சொத்து இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது. அது ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு பேரில் ஒரே ஒருத்தங்க மட்டும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, மற்றவங்களுக்கு கிடைக்காது. அவங்க என்ன நினைப்பாங்க, நான் மட்டுமே எடுக்கணும்னு நினச்சிப்பாங்க. ஆனால் நிச்சயமாக அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா பூர்வீக சொத்துங்கிறது யாருக்கு சொத்து? தாத்தாவோட சொத்து. அது தாத்தாவோட சொத்து பேரனுக்கு வரும்னு சொல்லுவாங்க. இதே இது ஒருத்தரே அனுபவிச்சுட்டு இருந்தாருன்னா அது வந்து அவங்க சேர்த்த நன்மையும் தீமையும் இருக்குது பார்த்தீங்களா. சொத்து மட்டும் அவங்க சேர்த்துருக்காங்க, அவங்க எப்படி சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற நல்ல வரையில் சேர்த்தான்னா அந்த சண்டையே வராது. அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா பாக பிரிவினே வச்சுருவாங்க. அந்த வழியில் நல்ல வழியில் இல்லைன்னா அந்த வீட்டில் தகராறாக இருக்கும். என்கிட்டலாம் வந்தாங்கன்னா பூர்வீக சொத்துக்கு சண்டை போடாதீங்கன்னு சொல்லுவேன். சண்டை போட்டு வாங்குற சொத்தை நம்ம சேர்த்து பேரனுக்கு வச்சுருப்போம். ஆனால் அந்த பேரன் அனுபவிக்கவே முடியாது. உள்ள பேரன் இல்லாமல் போவான், இல்லைன்னா பேரன் க கஷ்டப்படுவான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில் அந்த பணம் யாருக்குமே அனுபவிக்க முடியாது. ஆனால் அந்த பூர்வீக சொத்து நல்ல சொத்தா அல்ல அது யாருக்கெல்லாம் போய் சேரும் அப்படிங்கிறதையும் இந்த ஐந்தாம் பாவத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? இதை ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் எப்படிலாம் எடுக்கணும்னு. அது பிறகு பாருங்கள், நிறைய மேரேஜ் மேரேஜ் எடுத்துக்கங்க. நிறைய வரன் வரும். ஒரு வரனு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நல்ல வசதி இருக்குது, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, இவ்வளோ தாரேன்னு சொல்கிறாங்க, நல்லா படிச்சிருக்கா பொண்ணு, அழகாக இருக்கிறா. அவள் எந்த பையனை பார்த்தாலும், ஆனால் ப பையனாக இருந்தால் பையன் ஆண் பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாள். திடீர்னு ஒரு ஆளை பார்க்குறான். பார்த்த உடனே என்ன பண்ணுவா தெரியுமா, எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு அப்படின்பா. அப்போ அவளுக்கு பார்த்த உடனே தெரியுமா, ஆ இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படி ஒரு ஃபீலிங், ஏதோ பார்த்த மாதிரி. இதுதான் நமக்கு போன ஜென்ம கர்மா. அவங்க போன ஜென்மத்துலேயே அவங்க தான் சேர்ந்துருந்துருப்பாங்க. அதனால அவங்கள பார்த்த உடனே பிடிச்சிருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கோ இப்போ பணக்கார வீட்டில் கோடீஸ்வரர் வீட்டில் பிறந்திருக்கும். அது எதுவுமே ஒன்றுமே லாய்க்கில்லாதவனாக இருப்பான், அவனை போய் கல்யாணம் பண்ணியிருப்பான். அப்போ இது வந்து அவங்களுக்கு போகிற போன ஜென்மத்தில் உள்ளது. அப்போ அவள் அவனை தான் வேணும்பா, எனக்கு பணம் வேண்டாம் சொத்து வேண்டாம், எனக்கு அவன் தான் வேணும்னு. அப்போ இது ஜாதக ரீதியாக நம்ம எப்படி பார்க்கலாம்? அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கணுன்னா, இப்போ ஐந்தாம் பாவத்தை எடுத்துக்கணும். ஐந்தாம் பாவத்தில் சுப கிரகம் இருக்கா அசுப கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். ஐந்தாம் பாவங்கிறது திரிகோண பாவம்னு சொல்லுவோம். ஒன்று அஞ்சு ஒன்பது. எப்போவுமே இந்த திரிகோண பாவத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் நன்மையே செய்யும். அப்போ அந்த இடத்துல குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இது இருந்தால் அந்த ஐந்தாம் பாவம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
இதில் சனி, செவ்வாய், ராகு, கேது இதெல்லாம் இருந்தாச்சுன்னா அதுக்கு தகுந்தவாறு உள்ள பலன்கள் கெடு பலன்கள் நடக்கும். சரி, அதுவும் இல்லாமல் அப்படி இருந்து ஐந்தாம் பாவத்தை மட்டும் நம்ம எடுக்கக்கூடாதுங்க. ஐந்தாம் பாவ அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். எப்பவுமே எங்கள் குருநாதர் சொல்வார், பாவத்தை மட்டும் பார்த்து சொல்லக்கூடாது, பாவ அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அந்த பாவ அதிபதிக்கு நிவர்த்தி ஸ்தானம் நல்லா இருந்தால் அவங்க ஒரு பொண்ணு அப்படி போனாலும் திருப்பி வந்துடும். சரியா? அப்போ அவங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடச்சிரும். அது இந்த ஒருத்தங்களுக்கு ஐந்தாம் பாவம் நல்லா இருக்குங்க, குரு நல்லா இருக்குது, அவளுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போ நாம் என்ன செய்யணும்? பெண் பெண்களுக்கு ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கணும். குழந்தை பாக்கியம் இல்லையா, அதான் கர்ப்பப்பை. ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் பாவ அதிபதி வந்து கெட்டு போயிருப்பார், பலம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல போய் இருந்திருப்பார். அப்போ அவங்களுக்கு லேட்டாக குழந்தை கிடைக்கும். அதனால குழந்தையே கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? அப்போ இதை பார்த்துக்கணும். இப்போ பூர்வீக சொத்துக்கு நான் சொல்லிட்டேன். அப்புறம் என்ன பாருங்க ஒரு விஷயம், இப்போ நம்ம நினைக்கிறோம் காதல் திருமணம் கை கொடுமா அப்படின்னு நினைப்பாங்க. ஐந்தாம் பாவத்தில் தான் காதல் இருக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த கோணம் வந்து கேந்திரத்தில் வந்தால் ஏழாம் பாவத்தை டச் பண்ணான்னா அந்த காதல் திருமணம் கை கூடும். புரியுதா? அப்போ அதுவும் உங்களுக்கு சக்ஸஸாக வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் பாவத்தில் உயர்கல்வி இருக்குது. அப்போ நீ டிகிரி முடிப்பியா அப்படிங்கிறத பார்க்கணுனாலும் இதான் உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தை வச்சு பார்த்தலாம் நல்லா இருந்தா. அப்புறம் இப்போ போன ஜென்மத்திலே உள்ள பையன் தான் இந்த ஜென்மத்தில் கிடைக்கிறானா அப்படி உங்கள் ஜாதகத்தில் எப்படி பார்க்குறீங்கன்னா, பெண் ஜாதகத்தில் செவ்வாயோட ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த திரிகோண பாவம் ஏதாவது டச் ஆகியிருந்தா போன ஜென்மத்தில் உள்ள க பையனே தான் இந்த ஜென்மத்திலேயே உங்களுக்கு கணவராக கிடைப்பார். ஓகே, இதே ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன், சுக்கிரனோடு ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு இருந்தால் உங்களுக்கு போன ஜென்மத்தில் மனைவி தான் இந்த ஜென்மத்திலையும் கிடைப்பாள். அதே இப்போ ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கங்க, குரு இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு பெண் ஜாதகத்தில் ராசி எந்த மேஷ ராசினா ஆண் ஜாதகத்தில் அது மேஷ லக்னமாக இருக்கும். அப்போ அவங்களும் போன ஜென்மத்திலோட ப ஜென்ம பிரிவு தான். சரியா? புண்ணியம் கிடைச்சிருக்கும். அப்போ இந்த மாதிரி நிறைய ஒரு இருபத்தஞ்சி விதி இருக்குது. இது அவ்வளோத்தையுமே நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? இப்போ என்ன இதெல்லாம் என்ன எதுக்காக சொல்லுவேன்னா, இப்போ ஒரு கொரட்டை விட்டால் கூட டிவோர்ஸ் கேட்குற காலமாக இருக்குது. அவன் கொரட்டை விட்றான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பூர்வ ஜென்மம் சேருது பார்த்தீங்களா, இவங்க வந்து என்ன தான் கஷ்டப்பட்டாலும் வெளியில் சொல்லாமல் கடைசி வரைக்கும் சேர்ந்து இருக்கணும்னு வாழ்வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு குழந்தை பிறக்கு, அந்த குழந்தை வந்து பிறந்தாலே ஹார்ட்டில் ஹோல் இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க, இல்லை சிறுநீரகம் அடைச்சிருக்கே தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளை பிறந்த உடனே க பாவம் செய்தா, தப்பு செய்தா இல்லையா? அப்போ ஏன் அந்த பொண்ணுக்கு இப்படி ஹார்ட்டில் இதாக வருது? அப்போ இது யார் செய்த பாவம்? இது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.